Commander jeep ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ஓனர் மட்டும் கூட மூணு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்குறாங்க. எஃப்சி லைவில் இருக்குது, இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, ஃபோர் வீல் டிரைவு, வண்டி தெளிவாக இருக்கும். ஐடியா இருந்தால். Commander jeep ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ஓனர் மட்டும் கூட மூணு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்குறாங்க. எஃப்சி லைவில் இருக்குது, இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, ஃபோர் வீல் டிரைவு, வண்டி தெளிவாக இருக்கும். ஐடியா இருந்தால். Commander jeep ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ஓனர் மட்டும் கூட மூணு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்குறாங்க. எஃப்சி லைவில் இருக்குது, இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, ஃபோர் வீல் டிரைவு, வண்டி தெளிவாக இருக்கும். ஐடியா இருந்தால்.